வணக்கம் அன்பு சொந்தங்களே. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பொன்றின் காணொளி என்று பார்க்க கிடைத்தது. சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற அந்த செய்தியாளர் சந்திப்பிலே இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இப்பொழுது தமிழர் அரசியலிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுக்கட்டமைப்பு, அதன் சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டன. அத்தோடு இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள், அந்தந்த காலகட்டங்களிலே அந்த கட்சி எடுத்து வந்த அரசியல் முடிவுகள், அதேபோல் இன்றைய காலத்திலே அந்த கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் என்பவற்றோடு கூடவே தமிழரசுக் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகவும் அதே வேளையிலே தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடுகள், அரசியல் முடிவுகள், தற்கால அரசியல் நிலைப்பாடு என்பவை தொடர்பாக மிக காட்டமான விமர்சனங்களையும் அந்த மாணவர்கள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக 2009ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையான 15 வருட காலப்பகுதியிலே தமிழ்த் தேசிய அரசியல் எவ்வாறெல்லாம் திட்டமிட்டு சிதைக்கப்பட்டது, இன்று தமிழ்த் தேசிய அரசியல் ஒரு பொறிக்குள் சிக்க வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை தோன்றியிருப்பது வரையிலான விடயங்களை அந்த மாணவர்கள் அலசியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய தமிழ்த் தேசிய அரசியலினுடைய இன்றைய இக்கட்டான ஒரு பொறிக்குள் சிக்க வைக்கப்படக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை தோன்றியிருப்பதற்கு இந்த இரண்டு தரப்பினரையுமே அந்த மாணவர்கள் மிக கடுமையாக சாடியிருந்தார்கள். இந்த காணொளியை நீங்கள் பலர் பார்த்திருக்கலாம். இருந்தாலும் இந்த பதிவுக்கு தேவை என்பதால் அந்த காணொளியிலிருந்து, அந்த செய்தியாளர் சந்திப்பிலிருந்து சில துண்டு காணொலிகளை நான் இப்பொழுது இந்த பதிவிலே இணைக்கின்றேன்.
தமிழ் மக்கள் என்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கிலே பௌத்தமயமாக்கம், சிங்களமயமாக்கம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி, அரசியல் கைதிகள், தொல்பொருள் ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வரலாற்று திரிவுகள் என்று தொடர்ந்தும் தமிழர் நிலம் இந்த 15 ஆண்டுகளில் முன்னரை காட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவை எவற்றைக்கும் எவை தொடர்பிலும் எந்த விதமான வாக்குறுதிகளையோ உத்தரவாதங்களையோ பெற்றுக்கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு
இதிலே அவர்கள் கூறுகின்ற அந்த விடயங்கள் இருக்கின்றன தானே, அதாவது தமிழ் மக்களுடைய பாரம்பரிய நிலப்பரப்புகள் பறிக்கப்படுகின்றன, மதத்தலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்று நிறைய விடயங்களை சொல்லுகின்றார்கள். இந்த விடயங்களை எல்லாம் எதிர்த்து போராடி இருக்க வேண்டிய தரப்பு தனியே தமிழரசுக் கட்சியும் எம்.ஏ. சுமந்திரனுமா என்ற கேள்வி இங்கு எழுகிறது. இல்லை, அப்படி அல்ல.
தமிழரசுக் கட்சிக்கு பெரும் பங்கு இருக்கிறது, திரு சுமந்திரனுக்கு பெரும் பங்கு இருக்கிறது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த விடயங்களிலே தனியே தமிழரசுக் கட்சியையும் திரு எம்.ஏ. சுமந்திரனையும் மட்டுமே குற்றம் சாட்டிவிட்டு அப்படியே நாங்கள் கடந்து செல்ல முடியாது. இதற்கு கூட்டு பொறுப்பு ஏற்க வேண்டியவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த ஏனைய கட்சிகளும், அவர்களுக்கும் இந்த விடயங்களிலே கூட்டு பொறுப்பு இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் தமிழர் தேசத்தினுடைய பாரம்பரிய பூர்வீக நிலங்கள் சிங்கள இனவாதத்தால் ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்றோ அல்லது எங்களுடைய பாரம்பரிய வழிபாட்டிடங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்றனவோ என்று இந்த மாணவர்கள் இன்று கொந்தளிப்பதற்கு தனியே தமிழ் தேசிய அரசியலிலே இருக்கக்கூடிய திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்களோ அல்லது தமிழரசு கட்சியோ மட்டும் பொறுப்பல்ல, அவர்களும் பொறுப்பு. ஆனால் கூட்டு பொறுப்பு என்பது அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நீங்களான ஏனைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த அத்தனை கட்சிகளுக்கும் அது தார்மீக பொறுப்பு இருக்கிறது.
மக்களுடைய அரசியல் இருப்புக்கு ஏதாவது உத்தரவாதங்களை சிங்கள தரப்புகள் தருகிறார்கள் என்று சொல்கிறார்களா? இல்லை, எதுவுமே இல்லை. இங்க இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இலக்காக வந்து தமிழ் தேசியம், தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்று சொல்லிக்கொண்டு வருவார்களே தவிர அவர்கள் வந்து பேரளவில் அந்த கட்சிகளிலே நின்றால்தான் வாக்கு எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள் என்பதால் அந்த கட்சிகளிலே தேர்தல்களில் நிற்கிறார்கள். மற்றும்படி அவர்கள் வேறொரு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள், அந்த கட்சியில் அவர்கள் நின்று கேட்கத்தான் போகிறார்கள். ஆகவே இவர்களுடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல.
நிச்சயமாக அந்த மாணவர்கள் சொல்வதிலே அத்தனை உண்மைகள் இருக்கின்றன. அதாவது தமிழ் மக்கள் இன்று தமிழ் தேசிய அரசியலிலிருந்து துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் படிப்படியாக பார்க்க போனால் தமிழர் தரப்பு எக்காலத்திலும் ஒரு பலமான அமைப்பாக மாறிவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டி வேலை திட்டங்களை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பிராந்திய வல்லரசான இந்திய ஒன்றிய அரசும், அதேபோல் இலங்கை தீவிலே காலம் காலமாக ஆண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய இனவாத அரசுகளும் இணைந்த செயற்பாட்டின் ஒரு அங்கமாக, அதாவது தமிழர் தரப்பு எக்காலத்திலும் பலம் பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு துண்டு துண்டாக உடைக்கப்பட்டது, திட்டமிட்டே உடைக்கப்பட்டது. அதிலே அங்கம் வகித்த கட்சிகள், ஏனைய கட்சிகள் இந்த வல்லாதிக்க சக்திகளுடைய ஆட்டுவிக்கும் கைப்பொம்மைகளாக மாறியிருக்கின்ற காரணத்தினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை துண்டு துண்டாக உடைப்பது என்பது மிக இலகுவாக இருந்தது. இன்று தமிழரசு கட்சியும் அந்த நிலைக்கு வந்திருக்கிறது. தமிழரசு கட்சியும் கூட இன்று 3-4 பிரிவுகளாக பிளந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழரசு கட்சி கூட பிரிந்து நிற்கிறது. ஒரு பகுதி பொது வேட்பாளரை ஆதரிக்கிறது, இன்னொரு பகுதி தென்னிலங்கை வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறது, இன்னும் சிலர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக கூட தகவல்கள் இருக்கின்றன. இன்று இந்த மாணவர்கள் சொல்லுகின்றார்களே, தமிழர்கள் ஒரு அரசியல் அனாதைகளாக ஆகிவிட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள் அல்லவா, இதற்கு யார் காரணம்? தனியே தமிழரசு கட்சியோ எம்.ஏ. சுமந்திரனோ காரணம் அல்ல. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழருடைய தேசிய விடுதலை போராட்டம் முனைப்பு பெற்ற காலத்திலேயே ஒரு அரசியல் பாதையை வகுப்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அனைத்து தரப்பினரையும் உள்வாங்கி உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது 2009ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய இந்த அரசியல் சீரழிவுகளுக்கு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்பதுதான் இங்கே நாங்கள் சொல்ல வரக்கூடிய விடயம்.
அந்த கட்சிக்கு அது தெரியல. தமிழ் மக்களை தான் உடைச்சிட்டேன், தமிழ் மக்கள் வேற திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து அந்த கட்சிக்கு இன்னமும் தெரியல. தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய முகவராண்மையை இல்லாமலாக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதையா, தமிழ் மக்கள் சார்பா பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளோட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கணும்.
இருப்பதிலே பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி மாத்திரம் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நிச்சயமாக உங்களுக்கும் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது என்று நான் நினைக்கின்றேன். தமிழ் மக்கள் எப்பொழுதுமே நக்கி பிழைக்கக்கூடிய இனமாக மாற்றிவிட்டது என்பது தனியே தமிழரசு கட்சி மீதும் சுமந்திரன் மீதும் அந்த குற்றங்களை சுமத்திவிட முடியாது என்பதை நான் மீண்டும் ஒரு முறை அழுத்திச் சொல்ல விரும்புகின்றேன். இத்தனை இழிவுகளுக்கும் காரணம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த அத்தனை கட்சிகளும் தான் இதற்கான தார்மீக பொறுப்பை ஏற்க வேண்டும். இன்னும் ஒரு விதத்தில் சொல்லப்போனால், இன்று பொதுக்கட்டமைப்பு என்று ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய 7 அரசியல் கட்சிகளும் 80 பொது அமைப்புகளும் என்று சொல்லுகின்றார்கள். பொது அமைப்புகளை விடுங்கள், பொது அமைப்புகள் எங்கே இருக்கின்றன, அவை இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளா, அவனுடைய பேர் என்று யாருமே கண்டுபிடித்து சொல்ல முடியாத சூழ்நிலை தான் இன்று இருக்கிறது. 80 பேருடைய பெயர்களை கொண்டு வரலாம், அவர்களுடைய கையெழுத்துக்களை நாங்கள் வாங்கிக் கொள்ளலாம், அது மிகவும் கஷ்டமான காரியம் இல்லை. ஆனால் இந்த 80 அமைப்புகளும் உண்மையிலேயே அமைப்புகளாக இயங்குகின்றனவா, அவை என்ன செய்கின்றன, அவைகளுடைய கொள்கை என்ன, இலங்கையிலே அவர்கள் பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளாக இருக்கின்றன என்பது மிகப்பெரிய கேள்வி. அதை விடுத்து இந்த பொதுக்கட்டமைப்பிலே உள்ளிருக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 7 கட்சிகளை நாங்கள் பார்த்தால், இதே 7 கட்சிகளும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வைத்திருந்தன ஒரு காலத்திலே. பின்னர் அவர்கள் பிரிந்து வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று உருவாக்கினார்கள். அப்படி நிறைய சலசலப்புகள் நடந்தன. ஆனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்த காலப்பகுதியில் இந்த மாணவர் சொல்கின்ற அத்தனை விடயங்களும் நடைபெற்றன. ஆக அனைவரும் தான் இதற்கு கூட்டு பொறுப்பேற்க வேண்டும். தமிழர்களுடைய தமிழ் தேசிய அரசியல் காலத்திற்கு காலம் தேய்ந்து கொண்டு போனதும், சரியான முறையிலே அதை வழிநடத்தி செல்லாமல் போனதும், எந்தெந்த இடங்களிலே நாங்கள் பேரம் பேச வேண்டிய கட்டங்கள் வந்தனவோ அந்தந்த இடங்களிலெல்லாம் பேரம் பேசக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விட்டதும், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்திலே 52 நாட்கள் இலங்கை நாடாளுமன்றம் முடக்கப்பட்டிருந்த அந்த விடயத்திலே பேரம் பேசி தமிழர்களுக்கான ஏதோ ஒரு சிறிய விடயத்தையாவது சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இறுதி சந்தர்ப்பம் வாய்த்திருந்தது. அதை கூட இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சரியாக பயன்படுத்தவில்லை. ஆக இப்படியான விடயங்களிலே தனியே தமிழரசு கட்சியையும் எம்.ஏ. சுமந்திரனை மாத்திரம் குற்றம் சொல்லிவிட்டு போக முடியாது. ஏனைய தரப்பினரையும் தான் இதற்கான கூட்டு பொறுப்பை ஏற்க வேண்டும். குறிப்பாக மீண்டும் அழுத்திச் சொல்லுகின்றேன், இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் பொது கட்டமைப்பிலே உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 கட்சிகளும் தான் இதற்கு பொறுப்பாக வேண்டும் என்பதை இந்த மாணவர்கள் நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தமிழ் மக்களை அணி திரட்டாத ஒரு சூழல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழரசு கட்சி பொறுப்பு சொல்லத்தான் வேணும். ஏன்னு சொன்னா உள்ளதிலேயே ஒரு பெரிய கட்சி, வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவிய ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி, இன்றைக்கு வரைக்கும் அது தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து எந்த செயலையும் செய்யல. தமிழ் மக்களை எந்த திசைக்கு நீங்க போகணும் என்று சொல்ல தயாரில்லை. திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிழைக்கிற வேலையை செய்யறதுக்கு தான் இலங்கை தமிழரசு கட்சி தூண்டுதே தவிர தமிழ் மக்களை சுயமரியாதையோடையோ கௌரவத்தோடையோ இந்த நாட்டுல வாழ வைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி முயல. இலங்கை திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர். அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது. அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனையூடா 2009ஆம் ஆண்டு இந்த மண்ணில நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்லுவாரே தவிர, போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர, ஒருபோதும் இனப்படுகொலை என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள். தாராளவாதிகள் இங்கு நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன் வருவார்கள், போர்க்குற்றம் என்று சொல்ல முன் வருவார்கள். ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்ற சொல்றதுக்கு இவர்கள் தயார் இல்லை. ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
மிகச் சரியான வாதம். போர்க்குற்றம் என்று மட்டும் சொல்லுவார்களே ஒழிய இனப்படுகொலை என்ற வார்த்தையை நிச்சயமாக உச்சரிக்க மாட்டார்கள். இது தனியே எம்.ஏ. சுமந்திரனோ தமிழரசு கட்சியோ இதை செய்யவில்லை. இந்த பொதுக்கட்டமைப்பில் உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 கட்சிகளும் இதை சொல்லவே இல்லை. எந்த காலத்திலும் தமிழர்கள் மீது நடாத்தப்பட்டது இனப்படுகொலை என்ற விடயத்தை மறந்தும் இவர்கள் உச்சரிக்கவில்லை. ஏனென்றால் இனப்படுகொலை என்று சொன்னால் அவர்களை ஆட்டி வைக்கிற பிராந்திய வல்லரசான இந்திய ஒன்றியம் கவலைப்படும், கோவித்துக் கொள்ளும். இந்திய ஒன்றியத்திற்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றே காலம் கழித்து பழக்கப்பட்ட இந்த தரப்புகள் எப்பொழுதுமே இனப்படுகொலை என்ற வார்த்தையை மறந்தும் உச்சரிக்க மாட்டாதவை என்பதுதான் நாங்கள் வரலாற்றிலே கண்டிருக்கக்கூடிய விடயம்.
தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்தெழ வேண்டும் என்று பல்கலைக்கழக சமூகமா உங்களுக்கு முன்னுக்கு மன்றாட்டமா வந்து நிற்கிறோம். எங்களை மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்கேயுமே இருக்காது. இந்த 15 வருஷத்துல எங்கட மக்களுக்கு இனப்படுகொலை என்றா என்னன்னு கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்க யாராவது நம்புறீங்களா?
மிகச் சரியான வாதம். அதாவது இந்த 15 வருட காலங்களிலே எங்களுடைய மக்களுக்கு இனப்படுகொலை என்றால் என்ன என்பதை கொண்டு சேர்க்க தவறிய கட்சிகள் எமக்காக பாடுபடுமா என்று கேள்வி கேட்கின்றார்கள். மிகச் சரியான கேள்வி. இது தனியே தமிழரசு கட்சியையும் எம்.ஏ. சுமந்திரனையும் பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அல்ல. மீண்டும் மீண்டும் நான் சொல்ல வருகின்ற விடயம், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த அத்தனை தரப்புகளும் தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த பொதுக்கட்டமைப்பிலே உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 கட்சிகளும் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும். அதற்கான கூட்டு பொறுப்பிலிருந்து அவர்களால் தப்பியோடிவிட முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், இன்று இந்த பொதுக்கட்டமைப்பின் சார்பிலே பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு அரியநேந்திரன் அவர்கள் கூட இதற்கான கூட்டு பொறுப்புக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவர். கடந்த 15 வருடங்களாக இதே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பொது வேட்பாளருக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? இன்று இந்த மாணவர்கள் தமிழரசு கட்சியை குற்றம் சாட்டுகின்றார்கள் அல்லவா? அப்படியானால் இந்த தமிழ் பொது வேட்பாளரான திரு அரியநேந்திரன், இன்னும் சொல்லப்போனால் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினரான திரு அரியநேந்திரன் மீதும் இந்த குற்றச்சாட்டை இந்த மாணவர்கள் முன்வைக்க வேண்டும். அதுதான் நேர்மையான விடயமாக இருக்கு.
இப்போதும் நாங்கள் பலப்பட தவறுவோமையாக இருந்தால் எங்களுடைய முகவராண்மை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு மனோவலிமை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு வேட்கை அனைத்தும் சிதைக்கப்படும். பெயரளவிலே நாங்கள் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்று கட்சிகளுடைய கோஷமாக மட்டுமே இவற்றை ஒழித்துக் கொண்டிருப்போமே தவிர இதனை வாழ்வியல் நெறியாக மாற்ற தவறுவோம். தமிழ் மக்கள் தயவு செய்து உணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து இம்முறையாவது அரசியலை மிக சரியாக திருத்தி எழுதுவோம், அனைவரும் சேர்ந்து எழுதுவோம்.
இந்த மாணவர்களுடைய அங்கலாய்ப்பு என்பது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு விடயத்தை கவனிக்க தவறுகின்றார்கள். இவர்கள் தமிழ்த் தேசிய அரசியலுடைய இன்றைய நிலை தங்களை தாங்களே நிர்ணயிக்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ் மக்கள் அவர்களுடைய அரசியல் இழிவுபட்டு போய் நிற்கிறது. தமிழ் தேசிய அரசியல் ஒரு பொறிக்குள் சிக்க வைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று இந்த மாணவர்கள் கவலைப்பட்டால் அதற்கான கூட்டு பொறுப்பு தமிழ் பொது வேட்பாளரையும் சேரும் திரு அரியநேந்திரன் அவர்களையும் சார். அவர் தொடர்ந்து தமிழரசு கட்சியிலே பயணித்து வந்திருக்கிறார். 2009 இன்றைய காலப்பகுதி வரை அவர் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து வந்திருக்கின்றார். அதோடு அவர் இன்னும் ஒரு படி போய் மேலே ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் மீண்டும் தான் தமிழரசு கட்சியிலே ஐக்கியமாகி விடுவேன் என்று சொல்லுகின்றார். அவர் இன்றும் அதாவது தமிழரசு கட்சி இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. தன்னுடைய கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு அரியநேந்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். ஆனால் அவருக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை. மாறாக தென்னிலங்கை வேட்பாளரான திரு சஜித் பிரேமதாசவிற்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குகிறது. அது கட்சியினுடைய முடிவு, அது கட்சி சார்ந்த முடிவாக இருக்கலாம். ஆனால் திரு அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியை விட்டு நான் வெளியே வந்து விட்டேன் என்று எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கவில்லை. அவர் இன்றும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகவே தன்னை அவர் வரித்துக் கொள்ளுகின்றார். தமிழரசு கட்சியினுடைய கட்சி முடிவிற்கு மாறாக இவர் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். அதே நேரம் கட்சியினுடைய முடிவான சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு அளிக்கின்ற அந்த முடிவையும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்றுதான் நாங்கள் பொருள் கொள்ளல் செய்ய வேண்டும். இரட்டை நிலைப்பாட்டை இது காட்டுகிறது அல்லவா? அதோடு இந்த தேர்தலுக்கு பின்னாக மீண்டும் தான் தமிழரசு கட்சியோடு ஐக்கியமாகி விடுவேன் என்று திரு அரியநேந்திரன் தன்னுடைய வாயால் சொல்லியிருப்பதை இந்த மக்கள் எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வி இந்த மாணவர்கள் நிச்சயமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இனியாவது தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டும், ஒரு புதிய அத்தியாயத்தை நாங்கள் எழுத வேண்டும் என்று நான் நினைப்பதிலே தவறேதும் சொல்ல முடியாது. மக்கள் ஒன்றுபட வேண்டும், தமிழர்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும். எதன் அடிப்படையில் ஒன்றுபடுவது? ஒரு கொள்கையின் அடிப்படையிலே மட்டும்தான் ஒன்றுபட முடியும். வேறு எந்த விதமான குறுகிய நோக்கத்தோடையோ அரசியல் லாபங்கள் நோக்கிய சிந்தனைகளோடையோ எந்த காலமும் தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட முடியாது. கொள்கை ரீதியான ஒன்றுபடுதல் மட்டுமே நிலைக்கும் என்பதுதான் எங்களுக்கு வரலாறு சொல்லி தந்திருக்கிற பாடம். ஆக இந்த மாணவர்கள் வரலாறுகளிலே பதியப்பட்டிருக்க வரலாறுகள் என்றுமே அழிந்து போவதில்லை, சாவதில்லை. வரலாறுகள் எப்பொழுதுமே வரலாறுகளாக பக்கம் பக்கமாக பதியப்பட்டிருக்கு. இந்த மாணவர்களுடைய அங்கலாய்ப்புக்கு முன் இந்த மாணவர்கள் வரலாறுகளை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்க்க வேண்டும். இன்றைய தமிழர்களுடைய இந்த அரசியலுடைய இன்றைய நிலைக்கு யார் காரணம்? அவர்களை பொறுத்தவரை மிகப்பெரிய தமிழ் கட்சியான தமிழரசு கட்சி தான் காரணம் என்று சொல்லுகின்றார்கள். அது மிக தவறு, அடிப்படையிலே தவறு என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்ட வருகின்றேன். தமிழரசு கட்சியோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இணைந்து பயணித்த அத்தனை தரப்புகளுக்கும் இந்த குற்றச்சாட்டிலே பங்கிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுக்கான கூட்டு பொறுப்பை அனைவரும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே நாங்கள் சொல்ல வரக்கூடிய விடயம். ஆக இந்த மாணவர்கள் மீண்டும் இதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பொது வேட்பாளரை ஆதரியுங்கள் என்று இந்த மாணவர்கள் பகிரங்கமாக அறைகூவல் விடுகின்றார்கள். எந்த அடிப்படையிலே பொது வேட்பாளரை ஆதரிப்பது என்பதை இந்த மாணவர்கள் நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் மாணவர்கள் யாரை குற்றம் சாட்டுகிறீர்களோ, தமிழரசு கட்சியையும் திரு எம்.ஏ. சுமந்திரனையும் குற்றம் சாட்டுகிறீர்கள். ஆனால் அதே கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தான் இந்த பொது வேட்பாளர். அவர் மீண்டும் திரும்பவும் தமிழரசு கட்சிக்கு போய் சேரப்போறார் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தது. ஆக நீங்கள் தமிழரசு கட்சியை குற்றம் சாட்டுகிறீர்கள், ஆனால் அந்த கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இத்தனை ஆண்டு காலம் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, திரும்பவும் பயணிக்கக்கூடிய பொது வேட்பாளர் மீது நீங்கள் ஏன் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை? நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் பொது வேட்பாளரும் பொதுக்கட்டமைப்பும் தானே கூட்டு பொறுப்பு சொல்ல வேண்டும். பொது வேட்பாளரோடு இந்த பொதுக்கட்டமைப்பிலே உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 அரசியல் கட்சிகளும் கூட்டு பொறுப்புக்கு பதில் சொல்லியாக வேண்டும். ஆக உங்களுடைய குற்றச்சாட்டிலே நான் எந்த குறையும் கண்டுபிடிக்கவில்லை. அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அத்தனை குற்றச்சாட்டுகளும் உண்மையானவை. அந்த ஆதங்கம் எனக்கும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் எங்கே நோக்கி அந்த கேள்விக்கணைகளை வைக்க வேண்டுமோ அங்கே வைக்காமல் ஒரு தேவையின் நிமித்தம் தனியே தமிழரசு கட்சியையும் திரு எம்.ஏ. சுமந்திரனை மட்டும் நீங்கள் குற்றம் சாட்டிவிட்டு கடந்து செல்கிறீர்கள் என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மிக தவறு, அது மிக தவறு. மீண்டும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த 15 ஆண்டு காலம் தமிழர் அரசியல் யாருடைய கையில் இருந்தது? அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழரசு கட்சி உள்ளடங்கலான தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் தான் இந்த தமிழர் அரசியல் இந்த 15 ஆண்டு காலம் சிக்கி சீரழிந்தது. தனியே நீங்கள் தமிழரசு கட்சியை மட்டும் குற்றம் சொல்லிவிட்டு போக முடியாது. கூட்டமைப்பில் இருந்திருக்கக்கூடிய அத்தனை தரப்புகளிடம் நீங்கள் இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டும். அதுதான் நியாயமாக இருக்கு. ஆக கடந்த நீங்கள் எந்தெந்த குற்றச்சாட்டை சொன்னீர்களோ அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் காரணமாக இருந்த தரப்புகளையே பொதுக்கட்டமைப்புக்குள் நீங்கள் உள்ளடங்கி வைத்துக்கொண்டு அந்த தரப்பிலிருந்தே ஒருவரை பொது வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி கொண்டு எப்படி நீங்கள் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க முடியும்? எப்படி மக்களை ஒன்றிணைய சொல்கின்றீர்கள்? ஏனென்றால் நீங்கள் சொல்லுகின்றபடி நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் தமிழ் பொது வேட்பாளரும் தமிழ் பொதுக்கட்டமைப்பும் கூட்டு பொறுப்புக்கு கூற கடமைப்பட்டவை, கூட்டு பொறுப்பு உள்ளவை, பதில் கூற கடமைப்பட்டவை. அப்படியெனின் இவர்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை வளர்த்தெடுக்கப் போகின்றீர்கள்? அதனால் தான் சொல்லுகின்றேன், வரலாறுகளிலே பதியப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களை கோர்த்து பாருங்கள், அவற்றை படித்து விட்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. வரலாறு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். கடந்த காலங்களிலே இந்த தரப்புகள், குறிப்பாக பச்சையாக சொல்லப்போனால் இந்த தமிழ் பொதுக்கட்டமைப்பிலே உள்ளடங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 கட்சிகளும் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பவரும் கடந்த காலங்களிலே அவர்களுடைய அரசியல் பயணங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நீங்கள் இன்று சாட்டுகின்ற அத்தனை குற்றங்களுக்கும் அவர்களும் காரணம். அவர்களுடைய அந்த அரசியல் பயணம், அவர்கள் கட்சி சார்ந்தெடுத்த முடிவுகள் தான் இன்றைய சீரழிவுக்கு காரணம் என்பது நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை சரியாக புரிந்து கொண்டிருந்தீர்களானால் நீங்கள் அனைத்து தரப்பையும் தான் குற்றம் சாட்டி அனைத்து தரப்பிடமிருந்தும் பதிலை எதிர்பார்த்திருக்க வேண்டும். தனியே ஒரு சிறிய குழுவினரை மட்டும் நீங்கள் குற்றம் சாட்டிவிட்டு தாண்டி போக முடியாது என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய விடயம். ஆகவே இந்த அடிப்படையிலே மக்கள் தமிழ் தேசியத்தின்பால் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமைப்பட வேண்டும், புதிய சமுதாயத்தை படைப்போம் என்றெல்லாம் நீங்கள் சொல்லுகின்றீர்களே, கொள்கையின் அடிப்படையில் தான் ஒன்றுபட முடியும். அந்த கொள்கை என்னவாக இருக்க வேண்டும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். தமிழ் தேசிய கொள்கை என்பதுதான் அந்த கொள்கை. அந்த கொள்கையின் பால் மட்டும்தான் தமிழர்கள் தேசமாக திரண்டெழ முடியும், ஒன்றுபட முடியும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த வழியிலே ஒற்றுமைப்படுத்த முனைந்தாலும் அந்த ஒற்றுமை என்பது வெறும் காணல் நீர் தான். வெறுமனே ஒரு சில காலத்துக்கு மட்டும்தான் அது நிலைக்கக்கூடும், பேருக்கு மட்டும் நிலைக்கக்கூடும். இன்று நீங்கள் சீர்தூக்கி பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம், இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைக்கப்பட்டு விட்டது, தமிழரசு கட்சி சிதைக்கப்பட்டு விட்டது. தமிழ் தேசிய அரசியலிலே இந்த இரண்டு சிதறிப்போன இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக இன்று இருக்கக்கூடியது ஒரே ஒரு தரப்பு தான், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் வலுவிழந்து போயிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய அரசியலிலே ஒரு நிரந்தர இடத்தை பெற்றுவிடக்கூடாது என்று காய் நகர்த்துகின்ற பிராந்திய வல்லரசும் இலங்கையினுடைய ஆளும் சக்திகளும் இந்த தமிழ் தேசிய அரசியலை தங்களுடைய கைகளுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் பலருடைய நம்பிக்கை. எனக்கும் கூட ஒரு தனிப்பட்ட சாதாரண மனிதனாக அதைத்தான் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இந்த பொதுக்கட்டமைப்புக்குள் உள்வாங்கப்பட்ட அரசியல் கட்சிகளை நீங்கள் பார்த்தால் தமிழ் மக்களால் கடந்த காலங்களிலே நிராகரிக்கப்பட்ட தரப்பு, அரசியலிலே அஸ்தமனமாகி போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த தரப்புகளை மீண்டும் அவர்களுக்கான அரசியல் புது வாழ்வை வழங்குவதற்கும் தான் நினைத்தபடி தன்னுடைய சித்தாந்தங்களுக்கு ஆட்டி வைப்பதற்காகவும் பிராந்திய வல்லரசால் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த பொதுக்கட்டமைப்பு. இந்த பொதுக்கட்டமைப்பு என்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் ஒருவரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம், அவர் தமிழர் தமிழர் தமிழருக்கு போடுங்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே எல்லா விடயத்தையும் உணர்வுபூர்வமாக பார்க்க பழகிவிட்ட எங்களுடைய தமிழ் சமுதாயத்தை வைத்து ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம், அவருக்கு போடுங்கள் என்று சொல்லி அந்த தமிழ் வேட்பாளர் மூலம் இந்த பொதுக்கட்டமைப்புக்கு மக்களிடையே ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொண்டு அதை ஒரு தனி அரசியல் கட்சியாக பிற்காலத்திலே இயக்கிக் கொண்டு அந்த அரசியல் கட்சியை தன்னுடைய சித்தாந்தங்களுக்கு ஏற்ப ஆட்டி வைத்துக்கொண்டு தமிழ் தேசிய அரசியலை தன்னுடைய கைக்குள்ளே வைத்துக்கொண்டு தமிழர்களுடைய அரசியல் இருப்பை இல்லாமலாக்கச் செய்வது என்பதுதான் இந்த பிராந்திய வல்லரசினுடைய நகர்வு திட்டமாக இருக்கிறது. நீங்கள் அதிலும் கூட சந்தேகம் இருந்தால் இந்த பொதுக்கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய 7 அரசியல் தரப்புகளை நீங்கள் பார்த்தால் கடந்த காலங்களிலே அவர்கள் பிராந்திய வல்லரசினுடைய வேலை திட்டத்திற்காக மட்டும்தான் அவர்கள் இயங்கினார்கள். அதுவும் குறிப்பாக இந்த 13 என்பதுதான் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்று பல தடவைகள் இந்திய ஒன்றியத்திற்கு கடிதம் அனுப்பிய தரப்புகள் இப்பொழுதும் 13 தான் அவர்கள் நாடுகின்றார்கள். 13 என்பது என்ன? 1987ஆம் ஆண்டிலேயே அன்று தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகளாக இருந்திருக்கக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகளால் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்ட 13. அதன் அடிப்படையிலே தான் 87ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து வந்த எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் கட்டமைக்கப்பட்டது. எத்தனை உயிர் தியாகங்கள் செய்யப்பட்டன இன்று வரை. இந்த 13ஐ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நாங்கள் 87ஆம் ஆண்டிலே நிராகரித்து விட்டோம். ஒட்டுமொத்த தமிழினமும் நிராகரித்த அந்த 13ஐ இன்றும் தூக்கி கொண்டு இந்த பொதுக்கட்டமைப்பில் உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய 7 தரப்புகளும் காவித்திருக்கின்றன என்றால் அவர்களுடைய அந்த அரசியல் யாருக்கானது, யாருடைய நன்மைக்கானது? அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியான தரப்புகளை ஆதரிக்கும்படி நீங்கள் பொதுமக்களை கேட்பது என்பது மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. என்றால் இவர்களுடைய அரசியல் என்பது தமிழ் மக்கள் அடியோடு நிராகரித்த 13ஐ கோருவது என்கின்ற நிலையிலிருந்து அவர்கள் இன்றும் மாறவில்லை. இந்த பொது வேட்பாளருடைய தேர்தல் அறிக்கையிலே கூட இந்த 13ஐ நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று எந்த வார்த்தையும் இல்லை. அதை நீங்கள் கூட உங்களுடைய செய்தியாளர் மாநாட்டில் சொல்லியிருக்கிறீர்கள்.
சமஷ்டி என்கின்ற விடயம் இருக்கிறது, அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஏன் நீங்கள் 13 நிராகரிக்கவில்லை என்பதை உங்களுடைய அறிக்கையில உள்ளடக்கவில்லை என்று கேட்டால் ஒரு பதில் சொல்லுவார்கள். நாங்கள் சமஷ்டியை கோருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம் தானே, சமஷ்டி என்பது அதற்குள் இந்த 13 வராதுதானே என்றொரு விளக்கத்தை சொல்லுவார்கள். ஆனாலும் இந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்கிய நபர்களிலே ஒரு சிலர் நேரடியாகவே சொல்லியிருக்கின்றார்கள் சபைகளிலே, அதாவது இந்த பொதுக்கட்டமைப்பிலே 13க்கு ஆதரவானவர்களும் இருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த 13க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தரப்புகளை வைத்து நீங்கள் எப்படி தமிழ் மக்களிடம் நம்பிக்கையை பெறப்போகின்றீர்கள்? இது தனிய மாணவர்களுக்கான கேள்வி மட்டுமல்ல, இந்த பொதுக்கட்டமைப்புக்கும் அதனை ஆதரிப்பவர்களுக்குமான கேள்வி. இந்த 13ஐ எதிர்த்து எத்தனையோ உயிர் தியாகங்கள் எங்களுடைய மாவீர செல்வங்கள் செய்திருக்கின்றார்கள். ஆக இந்த எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் 13க்காகவா நடைபெற்றது? 13 தான் தமிழர்களுக்கான தீர்வு என்றால் 87ஆம் ஆண்டோடைய எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் முற்று பெற்றிருக்கு. ஆனால் இங்கே அதுவல்ல பிரச்சனை. நாங்கள் எதை நிராகரித்தோமோ அதைத்தான் தீர்வாக இன்றும் காவிக்கொண்டு திரியக்கூடிய இந்த 7 தரப்புகளையும் உள்ளடக்கப்பட்ட இந்த பொது கட்டமைப்பினுடைய சார்பிலே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பொது வேட்பாளரை எப்படி மக்கள் ஆதரிக்க முடியும்? அவரை எப்படி நம்ப முடியும்? அவர் மீண்டும் சஜித் பிரேமதாசருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தமிழரசிலே மீண்டும் அவர் இணைந்து விடுவார். அவரே சொல்லுகின்றார், அப்படியானால் இவர் யாருக்கானவர்? இவர் எப்படி தமிழ் மக்கள் நம்புவது? எப்படி நம்பி இவருக்கு வாக்களிப்பது? ஆக மீண்டும் ஒரு முறை மாணவர்களை சிந்தியுங்கள். தேசமாக இனமாக நாங்கள் திரண்டெழ வேண்டுமானால் அது கொள்கையின் அடிப்படையிலே மட்டும்தான் நாங்கள் திரட்சி காண முடியும். இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய தரப்புகளை நம்பி எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை ஒப்படைக்கவே முடியாது. இதை அனைவரும் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். வேண்டுமானால் இதை நீங்கள் ஒரு சவாலாக கூட எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் கூட்டு பொறுப்பு கூறக்கூடிய இந்த பொதுக்கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அவர்களோடு கூடவே பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு அரியநேந்திரன் ஆகியோரிடம் நீங்கள் சொல்லுங்கள், இதை ஒரு சவாலாக எடுத்து சொல்லுங்கள். கடந்த காலத்திலே, அதாவது 2009 இன்று வரை இந்த 15 வருட காலப்பகுதியிலே நடைபெற்ற தமிழர் அரசியலின் சீரழிவுக்கு நாங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறோம். நாங்களும் அதற்கான கூட்டு பொறுப்பை வகிக்கின்றோம். அதனால் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் மேற்கொண்ட இந்த தமிழர் சீரழிவு அரசியல் மேற்கொண்டமைக்காக நாங்கள் தமிழ் பொதுமக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம் என்று கேட்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஒரு சவாலாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்த பகிரங்க மன்னிப்பை தமிழ் பொது வேட்பாளரும் இந்த பொதுக்கட்டமைப்பும் தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பாக கேட்டால் அத்தனை பேரும் இந்த பொது வேட்பாளருக்கே வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதோடு இன்னும் முக்கியமாக இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். இந்த 13வது திருத்தச் சட்டம் தமிழ் மக்களுக்கான தீர்வுக்கான ஆரம்ப புள்ளியாக கூட இருக்க முடியாது என்பதை எழுத்து மூலம் பகிரங்கமாக அறிவிக்க சொல்லுங்கள். தமிழ் மக்கள் உங்கள் பின்னால் அணிதிரள்வார்கள். அதை முடிந்தால் செய்து பாருங்கள். இதை ஒரு சவாலாகவே நான் இந்த மாணவ சமுதாயத்திடம் விடுகின்றேன். மீண்டும் சந்திக்கலாம்.